ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய், விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கந்தர் சஷ்டி வழிபாடு வந்து தொடங்குது. அதாவது நவம்பர் மாதம் 2ஆம் தேதி நாளைக்கு கந்தர் சஷ்டி வழிபாடு வந்து தொடங்குது. அதாவது நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், வியாழக்கிழமை வரைக்கும் இந்த 6 நாளுமே கந்தர் சஷ்டி வழிபாடு ரொம்ப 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 விசேஷமான நாள். வளர்பிறையில் வர்ற அந்த கந்தர் சஷ்டி வழிபாட்டை நீங்கள் பண்ணுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய கோடீஸ்வரன் ஆகிறத யாராலுமே தடுக்க முடியாது. உங்களால் கூட தடுக்க முடியாது. உங்களுக்கு எவ்வளோ எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அவமானத்தை நீங்கள் சந்தித்திருந்தாலும் சரி, அதேமாரி உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட நஷ்டத்தை நீங்கள் சந்திச்சு இருந்தாலும் சரி, இந்த கந்தர் சஷ்டி வழிபாட்டை நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். அதேமாரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வரனாக மாற போறீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு எளிய மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு 6 முறை தினமும் 6 முறை வந்து நீங்கள் உச்சரிங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம். அதேமாரி உங்கள் வாழ்க்கையில் சொந்த வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழியும். அதேமாரி இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு பூஜை தேவையில்ல, விளக்கேற்றி தான் சொல்லணும்னு தேவையில்ல, குளிக்க கூட தேவையில்ல. நீங்கள் முருகனை வந்து மனசார நினச்சி ஒரு 6 முறை சொல்லுங்கள். இந்த 6 நாளும், நாளைக்கு வந்து சனிக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை, இந்த சனிக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு 6 முறை நீங்கள் மனசார முருகனை நினச்சி சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களே, உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பெருகும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதைப் போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து 222 மேஜிக் டே, அதாவது நாளைக்கு நவம்பர் மாதம் 2ஆம் தேதி. அதேமாரி நவம்பர் மாதன்றது வந்து 11, அந்த 1 1 கூட்டினா 2. அதேமாரி 2024 அதில் ஒரு 2 2 வருது, மொத்தம் வந்து 4 2 வருது. நீங்கள் வந்து இந்த 2 2 2 வர்றது வந்து ரொம்ப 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 ஒரு அதிர்ஷ்டமான நாள், ஏஞ்சல் டேன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது வந்து மிக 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 ஒரு அதிர்ஷ்டமான நாள். இந்த அதிர்ஷ்டமான நாள்லேயே இந்த கந்த சஷ்டி வழிபாடு வர்றது ரொம்ப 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 விசேஷம். வாழ்க்கையில பல்வேறு அவமானத்தை சந்திச்சவங்களாம் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து முருகன். அதாவது நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து கடன் வாங்கி யாருக்கிட்டையாவது வந்து நீங்கள் வந்து அதை கொடுக்க முடியாத அவமானப்பட்டிருந்தாலும் சரி, இல்லை உங்கள் குடும்பத்திலே ஒரு சில ஏழ்மையின் காரணமாகவோ இல்லை வேற ஏதாவது ஒரு முக்கிய காரணமாகவோ ஏதாவது வந்து நீங்கள் அவமானப்பட்டிருந்தாலும் சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் எப்படா வந்து பிரச்சனை வரும், அதை பார்த்து நம்ம கொஞ்ச நாள் வந்து சந்தோஷப்படலாம் அப்படின்னு நினச்சின்னு இருப்பாங்க. அவங்க வீட்டில் நடக்கிற அவங்க முதுகில் இருக்கிற அழுக்கெல்லாம் விட்டுருவாங்க. நம்ம குடும்பத்தில் என்ன நடக்குது, நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு குறை இருக்கா, உடனே அதை வந்து நம்ம வந்து அதை வந்து பெரிய பூதாகரமாக கிளப்பி எல்லார்ட்டையும் சொல்லி சந்தோஷப்படுறவங்க தான் சொந்தக்காரங்க. பெரும்பாலான சொந்தக்காரங்களாம் அப்படி தான் இருப்பாங்க. கடன் வாங்கி நீங்கள் வந்து ரொம்ப கடனாளியானாலும் சரி, அப்படி இல்லைனா குடும்பத்தில் ஏதோ ஒரு கணவன் மனைவி பிரச்சனை, ஏதோ சின்ன ஏதோ ஒரு இதாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு வாய் சண்டையாக இருந்தால் கூட போதும், அதை வந்து பெருசாக மாற்றி சொந்த பந்தங்கள் எல்லாமே சந்தோஷப்படுவாங்க. அப்படிப்பட்ட இந்த மாதிரி சொந்த பந்தங்கள் வந்து நமக்கு தொல்லை கொடுத்தாலும் சரி, சொந்த பந்தங்களை அவமானப்படுத்தினாலும் சரி, அதே மாதிரி வந்து சொந்த பந்தங்களுக்குள்ளே போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி இவைகள் இருந்தாவே நம்ம வாழ்க்கையில வந்து முன்னேறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அப்படிப்பட்ட நம்ம நாள் இந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம இருந்தோம்னா நம்ம வந்து முருகனை வந்து தவறாம வணங்கணும். இந்த நான் சொல்ற இந்த மந்திரத்தை மட்டும் தினமும் ஒரு 6 முறை சொல்லுங்களேன், உங்க வாழ்க்கையில நடக்கிற முன்னேற்றம் உங்களாலே நம்ப முடியாது. அந்த அளவுக்கு 5 மடங்கு 10 மடங்கு வருமானம் உங்களுக்கு அதிகமாகும். வர்ற வருமானம் தங்கும், அதே மாதிரி தங்குற வருமானம் பெருகும், சரிங்களா? 1000ன்றது லட்சமா மாறும், லட்சன்றது பல லட்சமா மாறும், பல லட்சன்றது கோடியா மாறும். 5 கோடி, 10 கோடி, 50 கோடி, 100 கோடின்னு பெரிய கோடி சொன்னா மாறுவீங்க நீங்களாம். அதுக்கு அடுத்தது உங்களை அவமானப்படுத்தினாங்க பார்த்தீங்களா சொந்தக்காரங்க, அவங்க கிட்ட நின்று பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கின்னு இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வருமானம் வருது. ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணால் கூட அதில் பல ஆயிரம் பல லட்சம் வந்து உங்களுக்கு வந்து நஷ்டம் வரும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய லெவலில் வருமானம் வரும். அப்படிப்பட்ட இந்த முருகனை நான் சொல்கிற இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தினமும் ஒரு 6 முறை சொல்லுங்கள். இந்த 6 நாள் நீங்கள் டெய்லி சொல்லலாம், வெற்றி மேல் வெற்றி வரும். அதாவது இந்த மந்திரத்தை பயன்படுத்தி எத்தனையோ பேர் யார் யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அத்தனை பேரும் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரங்களா இருக்காங்க, மிகப்பெரிய உயரத்தில் இருக்காங்க. அவங்களாலாம் வந்து சொந்தக்காரங்களுடைய ஒரு ஃபங்க்ஷன் கூட அவங்களால வந்து நேரம் இல்லாமல் அட்டன் பண்ண முடியாமல் அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கிறாங்க. அதேமாரி என்னுடைய வாழ்க்கையில், அதாவது நான் நேரில் பார்த்த ஒரு அனுபவத்தை, அதாவது நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்தது, நான் நேரில் பார்த்த ஒரு அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் வரும். நீங்களும் வந்து ஆர்வமாக அந்த மந்திரத்தை சொல்லுவீங்க. அதாவது ஒரு பையனுக்கு வந்து திருமணம் ஆச்சு, சரிங்களா? தெரிஞ்ச ஒருத்தர் சொந்தக்காரங்க தான். அந்த பையன் வந்து நல்ல வேலையில இருந்தான். அதேமாரி அந்த பையனுக்கு வந்து பொண்ணு பார்த்தாங்க, பொண்ணும் வேலையில இருந்தது.
சரிங்களா? அந்த பையனும் வந்து சாஃப்ட்வேர் ஜாப்ல இருந்தான். அதேமாதிரி அந்த பொண்ணு வந்து ஒரு ஐடி கம்பெனியில் அதுவும் சாஃப்ட்வேர் ஜாப்ல இருந்தது. ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணதும் எல்லாருக்கும் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஆஹா இப்போ பரவாயில்லையே, பொண்ணு வேலையில் இருக்கு, இவனும் வேலையில் இருக்கானே. சொந்த பந்தங்கள்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் வசதி கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. இவன் நல்ல முறையில் படித்து போய் ஏதாவது வேலை வாங்கிட்டான். அதேமாதிரி அந்த பொண்ணு வீட்டில் நல்ல வசதி, பொண்ணு வேலையில் இருக்குது, நல்லா படிக்கிற பொண்ணு, பொண்ணு நல்லா இருக்குது, நல்ல பெரிய இடம். அவங்க சும்மா தாம் தும்னு தடபுடலாக வந்து கல்யாணம் நடந்தது. ரெண்டு பேரும் வேலையில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதமே 1.5 லட்சம் அளவுக்கு சம்பளம், ரெண்டு பேரும் சம்பளத்தையும் சேர்த்தா 1.5 லட்சம் வருது. இதெல்லாம் சொந்தக்காரங்களுடைய மனசில் ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துச்சு. என்ன நல்லா இருப்பாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துச்சு. அவங்க வந்து கல்யாணம் நடந்து முடிஞ்சதும் குழந்தை வந்து உண்டாயிட்டுது. உடனே அவங்க ரெண்டு பேரும் என்ன, அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் என்ன தெரியுமா முடிவு பண்ணுறாங்க, நம்ம நல்லா சம்பாதிச்சுக்குவோம், சம்பாதிச்ச பிறகு நம்ம வந்து அதுக்கடுத்து குழந்தை பெற்றுக்கலான்ட்டு 3 முறை குழந்தை தங்குச்சு. அந்த 3 முறையும் குழந்தைய வந்து அவங்க வேணான்னு நிராகரிச்சிட்டாங்க. நிராகரிச்சுட்டு ஒரு 7-8 வருஷம் ஆகுது. நல்ல முறையில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சுக்கிட்டாங்க. இதுக்கு மேலே குழந்தைய பெற்றுக்கலான்னு குழந்தைக்கு ட்ரை பண்ணுறாங்க, குழந்தை தங்கலை. உடனே சொந்த பந்தங்கள்லாம் வந்து இவங்களுக்கு குழந்தையே இல்லை இல்லைன்னு சொல்லி ரொம்ப வெறுக்க வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து இவங்களும் வந்து ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு செலவு பண்ணி இவங்க சேர்த்து வச்சிருந்த பணத்தெல்லாம் செலவு பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்தது அந்த பொண்ணு வந்து வேலையை விட்டு நின்றுது. குழந்தை தான் முக்கியம், வேலைலாம் தேவையில்ல, முதல்ல குழந்தை பெற்றுனா அப்புறம் வேணா நான் போய்க்கிறேன்ட்டு வேலையும் விட்டுட்டுது. அப்போ இவர் ஒருத்தருடைய வருமானம் தான். அதுக்கடுத்தது இவருடைய வேலையில ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இவருக்கும் வேலை போயிட்டுது, ரெண்டு பேருக்கும் வேலை இல்லை. அதுக்கடுத்து ஒரு நாள் அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, படிக்கட்டில் ஏறும்போது தண்ணி வழுகி விழுந்து சின்னதாக கையில் வந்து எலும்பு வந்து ஃப்ராக்சர் ஆகி போச்சு. உடனே அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்கறதுக்கு எல்லா சொந்தக்காரங்களும் வராங்க. வந்தவங்க எல்லாமே இவங்களை பார்த்தா பரிதாபமாக பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்களே. ஏன்னா ரொம்ப வேலை இல்லாமல் போயிட்டாங்க, குழந்தையும் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ற மாதிரி மனசுக்குள்ளே சந்தோஷம் அந்த மாதிரி பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கடுத்தது அந்த பொண்ணு வந்து அந்த முருகனோட மந்திரத்தை தினமும் 6 முறை சொன்ன பிறகு அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடந்தது. உடனே குழந்தை தங்குச்சு, முருகன் மாதிரியே ஒரு குழந்தை பிறந்தாரு. அந்த ஆளு அவருடைய ஹஸ்பண்டுக்கு குழந்தை தங்கினதுமே வேலை கிடைச்சிட்டுது. அந்த குழந்தை பிறந்ததுமே அனைத்து அவமானங்களும் சரியாயிடுச்சு. உடனே இப்போ நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு கம்பெனியோட ஓனராகவே இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு மாதம் வந்து பல லட்சம் சம்பாதிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த மந்திரத்தை தினமும் வந்து நீங்கள் வந்து ஒரு 6 முறை சொல்லுங்க. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாஸ்ரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாகா. இதை வந்து தினமும் ஒரு 6 முறை சொல்லுங்க. மனசால உருகி சொல்லணும். நீங்க குளிக்க தேவையில்ல, நீங்க வந்து பூஜை பண்ண தேவையில்ல, அதேமாதிரி விளக்கேற்றி தான் வழிபடணும்னு கிடையாது. இருக்கிற இடத்துல முருகனை வந்து மனசார நினச்சி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மாற்றத்தை உங்களாலே வந்து நம்ப முடியாது. அந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டியாக நடக்கும் எல்லாமே. நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சிங்கன்னா 10 அடி வந்து கடவுள் வந்து உங்களுக்கு வந்து பலனை கொடுப்பாரு. அந்த மாதிரி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு தினமும் சொல்லலாம். தினமும் ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கோங்க, எழுதி பர்ஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு இன்டர்வியூ போனாவோ இல்லை ஒரு நல்ல ஒரு ஒரு ஏதாவது வீடு ரெஜிஸ்ட்ரேஷனு இல்லை சொந்த வீடு, எது உங்களுக்கு எந்த துறையில் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் போகும்போது முயற்சி பண்ணும்போது தினமும் ஒரு 6 முறை நீங்கள் வந்து இந்த சொல்லிட்டு போங்க, அனைத்தும் வெற்றி ஆகும். எத்தனையோ பேர் இன்டர்வியூக்கு போகிற பசங்களாம் இந்த மந்திரத்தை சொல்லி உடனே வேலை கிடைச்சிருக்கு எத்தனையோ பேருக்கு. சில பேருக்கு வந்து இந்த மந்திரம் வந்து சொல்லி கிடைக்கல, ஆனால் அதை விட பெஸ்ட்டாக கிடைச்சிருக்கு. புரியுதுங்களா? ஏதோ ஒரு அப்போ வந்து எல்லா கம்பெனிலையுமே கிடைச்சிருமான்னு அப்படி இல்லை, உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். ஒரு பையன் போய் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போகிறான், 2-3 கம்பெனி அட்டன் பண்ணுறான், அவனுக்கு கிடைக்கல. ஒரு 4வது கம்பெனி அவனுக்கு கிடைச்சிது. அந்த கம்பெனி டாப் லெவல் பெரிய கம்பெனி. அப்போ முருகன் என்ன நினைப்பாரு, உங்களை வந்து சின்னதாக லைட்டாக சோதிச்சு பார்ப்பாரு. இதெல்லாம் வேணாம், ஜஸ்ட் ஒரு சாம்பிள், உங்களுக்கு ஒரு பயிற்சியை கொடுக்குறாரு. ஆனால் உங்களுக்கு வந்து கொடுக்கறத சிறப்பாக கொடுப்பாரு, பெஸ்ட்டாக கொடுப்பாரு, நம்பர் 1 கொடுப்பாரு. சரிங்களா? அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இந்த மந்திரத்தை தினமும் ஒரு 6 முறை சொல்லுங்கள். பெரிய பெரிய நிறுவனங்கள் இன்னைக்கு முருகனோட பேரை வச்சுருப்பாங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள் அவங்க எல்லாமே இந்த மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லுவாங்க. நினைச்சப்பெல்லாம் சொல்லுவாங்க, முருகனை உருகி வேண்டி சொல்லுவாங்க. முருகன் வந்து அவங்க வாழ்க்கையில் கோடி கோடியாக பணத்தை கொடுக்குறாரு. அந்த மாதிரி நான் சொன்ன பார்த்தீங்களா, 2 பேருக்கு கணவன் மனைவி, அவங்க இன்னைக்கு வந்து பெரிய கோடீஸ்வரனா இருக்காங்க. 2 குழந்தைங்க, மிகப்பெரிய வீடு, கார், இன்னைக்கு ஆகா ஓகோன்னு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்கள வந்து ஏளனமாக பார்த்த சொந்தக்காரங்கள்ட்ட பேசுறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் இல்லை. அவங்கள கேலி கிண்டல் பண்ணாங்க பார்த்தீங்களா சொந்தக்காரங்க, அவங்க கிட்ட பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாமல் ஓடிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வருமானம் வருது, அந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்க வேலையில பிஸியாக இருக்காங்க. இப்படிப்பட்ட அந்த மந்திரத்தை நாளையிலேருந்து இந்த 7 நாள் வரைக்கும், அதாவது 7ஆம் தேதி வரைக்கும், வியாழக்கிழமை வரைக்கும் டெய்லி ஒரு 6 6 முறை சொல்லுங்க. தினமும் சொல்லலாம். உங்க வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி வருங்க. அதேமாரி நீங்க செய்யற சின்ன முயற்சியும் பெரிய லாபத்தை கொடுக்கும். சின்ன ஒரு முதலீடும் பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அதேமாரி உங்க வாழ்க்கையில 1000ன்றது லட்சமா மாறும், லட்சன்றது பல லட்சமா மாறும், பல லட்சன்றது கோடியா மாறும், கோடின்றது பல கோடியா மாறும். நீங்க கோடி சொன்னா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.